ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு நாள், தேய்பிறை சஷ்டி தினம். இன்றைய தினத்துல மாலை நேரத்திற்குள்ள ஏற்றக்கூடிய முக்கியமான ஒரு தீப வழிபாட்டு முறையை தான் பார்க்க போறோம். இந்த தீபத்தை எப்படி ஏற்றுவது, எந்த நேரத்தில் ஏற்றுவது, ஏற்றினால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், இதை பற்றி இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே முருகப்பெருமான் வழிபாடு செய்வதற்கு மிகவும் அற்புதமான நாட்கள் நிறைய இருக்கு. அந்த வகையில தான் மாதந்தோறும் வருகின்ற சஷ்டி தினமும் கார்த்திகை நட்சத்திரமும் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு தினம்னு சொல்லலாம். வாழ்க்கையில எப்பொழுதுமே கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கு, துன்பம் வந்துகிட்டே இருக்கு, நிறைய சிக்கல்ல சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க தவறாமல் முருகப்பெருமானுடைய திருவடியை நீங்க பற்றினாலே போதும், உங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, துன்பங்கள் இருந்தாலும் சரி, அது உங்களை விட்டு விலகி ஓடிவிடும். வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கணுமா, கஷ்டங்கள் எல்லாம் தீரணுமா, கடன் தொல்லைகள் கரைந்து போகணுமா, தேய்பிறை சஷ்டி வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமையோடு வந்திருப்பது சஷ்டி திதி. முருகன் கோவில்ல ரொம்ப ரொம்ப விசேஷமான பூஜைகள் நடைபெறும். நீங்க வீட்டிலையும் இந்த ஒரு விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுங்க, சீக்கிரமா ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்னே சொல்லலாம். பொதுவாகவே தேய்பிறை தினத்துல நம்முடைய கஷ்டங்கள் தேய்ந்து போவதற்கு, கடன் தொல்லைகள் கரைந்து போவதற்கு சில வழிபாட்டு முறைகளை பண்ணுவோம். அதுல சஷ்டி திதியும் ஒன்று, முருகப்பெருமான் வழிபாடு செய்வதற்கு. சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத இப்பொழுது நம்ம பார்க்கலாம். யார் யாரெல்லாம் இந்த வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா எல்லோரும் பண்ணலாம். முக்கியமா திருமணம் நடக்காமல் இருக்கு, எனக்கு திருமண தடை இருந்துகிட்டே இருக்கு, எந்த வரன் வந்தாலும் அது அமையல அப்படின்னு சொல்றவங்க, திருமணமாகி குழந்தை பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்றவங்க, வியாபாரத்துல சிக்கல் இருக்கு, கடன் வாங்கிட்டு திருப்பி அடைக்க முடியாத சூழ்நிலை எங்களுக்கு இருக்கு, தினமும் போய் வியாபாரத்தை கவனிக்க முடியாத சூழ்நிலை இருக்கு, அடிக்கடி உடல்நிலை கோளாறுகள் எங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, தினமும் ஏதாவது ஒரு வியாதி வருது அப்படின்னு சொல்றவங்க, வேலைக்கு கூட போக முடியாதபடி சூழ்நிலை அமைதுன்னு சொல்றவங்க, கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் பண்ணுங்க. குழந்தைகள் நன்றாக படிக்கணும், பிள்ளைகளால எனக்கு மன உளைச்சலா இருக்கு, சிக்கலா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இந்த ஒரு வழிபாட்டை தவறாமல் பண்ணுங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு சஷ்டி வந்திருக்குன்னு சொன்னேன். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுவோம். அதை இன்றைய தினம் சஷ்டி தினத்தோடு வந்திருக்கிறதுனால தவறாமல் பண்ணுங்க. வீட்டில் எப்படி வழிபாடு பண்ணணும், கோவில்ல எப்படி வழிபாடு பண்ணணும்ன்றதை பார்த்துடலாம். இன்றைய தினம் கோவிலில் நடைபெறுகின்ற அபிஷேக அபிஷேகங்கள், ஆராதனைகள் இதுல கலந்துக்கோங்க.
காலையில பூஜைகள் நடக்கும், அதுல தவறாமல் கலந்துக்கோங்க. முடியாதவங்க மாலை நேரத்துல நீங்க முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்து வரணும். வீட்டுல எப்படி வழிபாடு பண்ணுவது அப்படின்றத இப்பொழுது பார்க்கலாம். வீட்டுல முருகப்பெருமானுடைய படம் இருந்தா நல்லா தொடச்சி அலங்காரம் பண்ணிக்கோங்க. செவ்வரளி மலர்கள் முருகப்பெருமானுக்கு வைங்க. சிவப்பு நிற மலர்கள் வைத்து வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் முருகப்பெருமானுக்கு ஆறு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ஆறு நல்லெண்ணெய் தீபமாக ஏற்றலாம், உங்களுடைய சௌகரியம். அப்படி இல்லைன்னா நெய் தீபமாக ஏற்றலாம். பஞ்சு திரி போட்டு முருகப்பெருமானுக்கு ஆறு அகல் விளக்குகள் வைத்து தீபம் ஏற்றுங்க. முருகப்பெருமானை கோவிலில் சென்று வலம் வரும் பொழுது முக்கியமா பாத்தீங்கன்னா ஆறு முறை நீங்க வலம் வரணும். இப்படி முருகப்பெருமானை வலம் வரும் பொழுது ஓம் சரவண பவ இந்த பிரணவ மந்திரத்தை மட்டும் உச்சரித்து கொண்டே வலம் வர வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆறு முறை நீங்க சுற்றி வரணும். மந்திரம் சொல்லுவது எண்ணிக்கையை நீங்க கவனிக்க முடியலன்னா கூட நீங்க மனதுல இந்த ஒரு விஷயத்தை செய்து கொண்டே வாங்க. ஓம் சரவண பவ. அதற்கப்புறமா அங்கேயும் முடிந்தால் ஆறு தீபம் ஏற்றுங்க. ஆறு பூக்களை முருகப்பெருமானுக்கு நீங்க சமர்ப்பிங்க. முருகனுக்கு முன்பாக வேல் இருக்கு பாருங்க, அங்கேயும் பூ போட்டு வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது மயில் இருக்கும், மயிலுக்கும் பூ போட்டு வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது நீங்க செய்ய வேண்டியது ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் இன்றைய தினம் செய்யணும். அது வெல்லத்தினால் இருக்கின்ற நெய்வேத்தியத்தை செய்து வைக்கலாம். வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிக்கலை மனசுல நினைச்சுக்கிட்டு அது சீக்கிரமா சரியாகணும் அப்படின்றத பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஆறு வாரங்கள் தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு ஏற்றக்கூடிய தீபம், முடித்து வைக்கக்கூடிய ஒரு முடிச்சு, இதை பற்றி ஏற்கனவே நம்முடைய சேனல் பதிவுக்கு கொடுத்திருக்கேன். அந்த பதிவையும் பார்த்து பயன்பெறுங்கள். முக்கியமா இன்றைய தினம் ஏதாவது ஒரு அன்னதானம் பண்ணணும். துவரம்பருப்பு தீபம் இன்றைய தினம் தவறாமல் பண்ணுங்க. இது வந்து கடன் பிரச்சனையை தீர்க்கும், சொந்த வீடு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சின்ன தாம்பூலத்தட்டுல துவரம்பருப்பு பரப்பி கொண்டு அதுல ஒரே ஒரு அகல் vilakku வைத்து நல்லெண்ணெயோ பசுநெய்யோ ஊற்றி தவறாமல் இந்த ஒரு தீபத்தை எப்படியாவது நீங்க ஏற்ற பாருங்க. செவ்வாய்க்கிழமையன்று இது செய்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு கிரகத்திற்கும் சில தானியங்கள் இருக்கு. இன்று செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு துவரம்பருப்பு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கரைந்து போவதை கண்கூடாக நீங்க பார்க்கலாம். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை முயற்சி செய்து பாருங்க. இன்று கந்த சஷ்டி கவசம், கந்த புராணம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ், வேல்மாறல், இது எல்லாமே இதுல ஏதாவது ஒன்று தெரிந்தால் பாராயணம் பண்ணுங்க. எல்லாமே தெரிந்தாலும் சொல்லுங்க. கந்த சஷ்டி கவசம் இன்றைய சஷ்டி தினத்துல தவறாமல் நீங்க படிக்கலாம், வீட்டுல ஒலிக்க செய்யலாம். இது உங்களுடைய குடும்பத்துல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். குழந்தைகள் நன்றாக படிப்பதற்கு, நன்றாக தேர்வு எழுதுவதற்கு, நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு என்ன தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும், இதை பற்றிய கூடுதல் தகவல்களும் நம்முடைய theiveega ennangal சேனல்ல இருக்கு. அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள். நல்ல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுவது உறுதி. ஓம் சரவண பவ இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன்.
இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.